வணக்கம், welcome to Pattanam village foods. இன்றைக்கி நம்ம சேனலில் ஓமப்பொடி பண்ணியிருக்கேன். இது பண்ணுறதுக்கு மயில்மார் கடலை மாவு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். இதை சலிச்சுக்கலாம். அரிசி மாவும் எடுத்திருக்கேன், இதையும் சலிச்சுக்கலாம். அரை ஸ்பூன் ஓமம் எடுத்து 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். 1/4 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் பெருங்காயம், தேவையான அளவு உப்பு. கப் அளவுன்னு பார்த்தா 1 கப் அளவுக்கு கடலை மாவு இருந்தது. இதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த பெருங்காயம், மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்துட்டு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஊற வச்சுருந்த ஓமத்தோட தண்ணியை மட்டும் ஃபில்டர் பண்ணிவிட்டு இந்த மாவில் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி முறுக்காச்சில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். மாவை சேர்த்துக்கலாம். கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு சைடு வந்ததுக்கப்புறம் அடுத்த சைடு திருப்பி போட்டு அடுத்த சைடும் திருப்பி போட்டுட்டு எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குது ஓமப்பொடி. மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருந்தது.